Hello friends, welcome to DHRONA ACADEMY. Very good evening to all. So இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன தொழில் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ தம்ப்நெயில் பார்த்தோன்னே ஏதோ ஒரு விஷயம் பண்ண போகிறோம் அப்படின்ற ஒரு தாட்டோன்னு வந்திருப்பீங்க. ஆமாம், ஒரு புதுமையான விஷயத்தை தான் நம்ம டிஎன்பிஎஸ்சி நம்ம DHRONA ACADEMY இது வரைக்கும் ட்ரை பண்ணாத ஒரு விஷயத்த ஒரு புதுமையான கண்ணோட்டத்தோடு வந்து பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியா. ஓகேவா? இன்றைக்கி நைட்டு 9:30 மணிக்கு ஒரு லைவ் இருக்குது. ஓகே, அந்த லைவ் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நம்ம DHRONA ACADEMYயில் இந்த மாதிரி ஒரு லைவ் வந்து நம்ம போட்டது இல்லை. ஸோ நம்ம புதுசாக ட்ரை பண்ணுறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் ஒவ்வொரு சண்டேவும், அதாவது எக்ஸாம் குரூப் 4 எக்ஸாம் முடிகிற வரைக்கும் எவ்ரி சண்டே வந்து நைட்டு 9:30க்கு வந்து இந்த லைவ் வரும். இந்த லைவ் கண்டிப்பாக வந்து இதில் வந்து சார் எதை பற்றி சொல்ல போகிறீங்க, தமிழை பற்றி சொல்ல போகிறீங்களா, ஜிகேவை பற்றி சொல்ல போகிறீங்களா? ஓகே, இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை பற்றியும் DHRONA ACADEMY பற்றி தான் நம்ம சொல்ல போகிறோம். உங்களை பற்றியும் DHRONA ACADEMY பற்றியும். ஓகேவா? என்ன சார் குழப்புறீங்க, தெளிய வைப்பீங்கன்னு பார்த்தா நீங்கள் பேச பேச இன்னும் தான் எங்களுக்கு குழப்பம் வருது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இது குழப்பத்தை தெளிய வைப்பதற்குண்டான ஒரு லைவ். ஓகே, உங்களுக்கு நிறைய குழப்பங்கள் இருக்கும். அந்த குழப்பத்தை தெளிய வைக்க தான் இந்த ஒரு லைவை நம்ம வந்து கொண்டு வரோம். ஏன்னா ஒரு வேகமாக ஓடிட்டுருக்கூடிய உலகத்தில் நம்ம இன்னும் வேகமாக வந்து ஓடிட்டுருக்கோம். அப்போ நம்ம ஓடிட்டுருக்கும்போது வந்து நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிக்காமே நம்ம வந்து ஓடிட்டுருப்போம். ஓகேவா? பொதுவாக நம்ம டிஎன்பிஎஸ்சி, அப்போ டிஎன்பிஎஸ்சி நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்களை பற்றியும் அதே மாதிரி உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகத்தை நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு லைவாக தான் இது இருக்க போகுது. ஓகேவா? என்ன அப்படின்னா உங்களுடைய டவுட், உங்களுக்கு என்ன டவுட் இருக்கோ அதை கீழே கமெண்ட்டில் தயங்காமல் தெரியப்படுத்துங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேஜராக இப்போது ஒரே டவுட்டு நிறைய பேர் கேட்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி மேஜராக வந்து ஒரு 10லேருந்து ஒரு 20 டவுட்டை வந்து நம்ம கிளாரிஃபை பண்ண போகிறோம். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் நினைக்கலாம், அதாவது நமக்கான டவுட் இது இருக்குமான்னு சொல்லிட்டு. ஆனால் கண்டிப்பாக அந்த 10ல் 10 20 வைக்கிறோம் அப்படின்னா அதில் வந்து ஒரு குறைந்தபட்சம் ஒரு 2-3 டவுட்டாவது உங்களுக்கு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அந்த லைவுக்கு செலவு பண்ணி முடித்த பிறகு அது வந்து உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ரிலாக்ஸை கொடுக்கும். ஓகேவா? ஏன்னா இதுக்கப்புறம் நம்ம வந்து ஒவ்வொரு நாளுமே ஓடிட்டு தான் இருக்க போகிறோம். ஓகேவா? அப்போது ஓயாமல் ஓடிட்டு இருக்க உங்களுக்கு உங்களை ஓய்வெடுக்க வைக்க ஒரு லைவாக தான் இருக்க போகுது. சரியா? இவ்வளோ விஷயம் சொல்கிறேன், என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. நைட்டு 9:30 மணிக்கு வாங்க, கண்டிப்பாக அது புதுமையாக இருக்கும். கீழே கமெண்ட்டில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது, சந்தேகம் இருக்குது, பயம் இருக்குது, இப்படி இருக்குது அப்படின்னா தாராளமாக தெரியப்படுத்துங்க. ஓகேவா? இல்லை சார் அது டவுட்டு போட்டால் மற்றவங்க தெரியுமா? நீங்கள் போடுற கமெண்ட் யாருக்கும் தெரியாது. ஓகேவா? ஏன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு ஆப் மூலமாக நம்ம சொல்கிறோம். ஓகே, அதனால் வந்து நீங்கள் உங்களுக்கு ஏதாவது டவுட்னா தாராளமாக தெரியப்படுத்துங்க. இல்லை சார் மற்றவங்க பார்த்து என்ன நினைப்பாங்களோ அப்படின்னு யோசிக்காதீங்க. உங்கள் கமெண்ட்டை யாரும் பார்க்க முடியாது. உங்கள் கமெண்ட்டை யாரும் பார்க்க முடியாது. அதுக்கு நான் வந்து உத்தரவாதம் தரேன். ஓகேவா? உங்களுக்கு என்ன தோணுதோ அது தாராளமாக அகாடமி பற்றியோ இல்லை உங்களை பற்றியோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் சப்ஜெக்டை பற்றியோ உங்களுக்கு எந்த விஷயம் கிளாரிஃபை ஆகணும் அப்படின்னா அதை தாராளமாக கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. ஒரு ஜாலியாக ஃபன்னாக வந்து இந்த லைவ் இருக்க போது நைட்டு 9:30 மணிக்கு ரெடி ஆகிடுங்க. எங்களுக்கே ஒரு எக்ஸைட்மெண்ட் தான். ஓகேவா? சரி, ஓகே, நம்ம லைவில் வந்து ஒரு 9:30க்கு சந்திப்போம். ஓகேங்களா? Thank you.